ஒருத்தன் என்ன பண்றான், கடல்ல போய் மீன் பிடிக்கலான்ட்டு போய் வலைய போடுறான். அந்த வலையில ஒரு தங்க மீன் மாட்டுது. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆஹா, தங்க மீன் கிடைச்சிருச்சே, தங்க மீன் கிடைச்சிருச்சேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த மீன் அவன்கிட்ட பேசுது. அந்த மீன் என்ன சொன்னுச்சுன்னா, நீ என்னை பிடிச்சிட்ட, அதனால நான் இனிமே உனக்கு தான் சொந்தம். ஆனா நான் என்னோட குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டிட்டு இருக்கும்போது நீ என்னை பிடிச்சிட்ட, அதுக்கான உணவு என்னோட வாயில வச்சிருக்கேன். நீ கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள விட்டீன்னா நான் போய் அந்த உணவெல்லாம் என் குஞ்சுகளை கொடுத்துட்டு நான் மேலே வந்துருவேன், நீ என்ன பிடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த தங்க மீன் சொல்லுது. தங்க மீன் கிடைக்கிறதே பெரிய அபூர்வம், அதை போய் எப்படி விட முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா. சரி, குஞ்சுகளுக்குன்னு கேட்டோம் மனசு இறங்கிடுச்சு. என்ன பண்ணா, அந்த தங்க மீனை தண்ணிக்குள்ள விட்டுட்டான். எங்க அந்த மீன் வரப்போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த தங்க மீன் என்ன பண்ணுது, தண்ணிக்கு மேல மிதந்து வருது. இவனுக்கு மறுபடியும் ஆச்சரியம் போச்சு. ஆஹா, மீன் சொன்னபடி வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மீன் அப்படியே கையில எடுக்கிறான். எடுத்துக்கிட்டு அந்த மீன்கிட்ட கேக்குறான், இன்னைக்கு உன்னோட குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்துட்ட, நாளை யார் உணவு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அந்த மீன் சொல்லுது, மனிதர்கள் தான் நாளைய பொழுதை பத்தி சிந்திப்பாங்க, நாளைக்கு என் குஞ்சுகளுக்கு என்ன விதியோ அதுபடி அது இருந்துக்கும் அப்படின்னு சொல்லி தங்க மீன் சொல்லுது. இவன் என்ன பண்ணா, கையில பிடிச்சிருந்த மீனை மறுபடியும் தண்ணிக்குள்ள விடுறான். இப்ப அந்த மீன் கேக்குது, ஏன் என்ன விட்டுட்ட அப்படின்னு சொல்லி கேக்குது. அதுக்கு இவன் சொல்றான், நீ தானே சொன்ன மனிதர்கள் தான் நாளை பத்தி சிந்திப்பாங்கன்னு சொன்னீல, நான் உன்னோட குஞ்சுகளுக்கு நாளைக்கு என்ன பண்ணுவேன்னு நினைச்சேன், அதனாலதான் உன்னை விட்டுட்டேன். சந்தோஷமா இரு, நான் உன்னை பிடிக்க போறது இல்ல, உன்னை மட்டும் இல்ல வேற எந்த மீனுமே நான் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனை தண்ணிக்குள்ள விட்டுட்டு போயிடுறான்.